வணக்கம், உங்க கிருஷ்ணகுமார் பேசுறேன். உலகத்திலே தலை சிறந்த மருந்து எதுன்னு தெரியுமாங்க? அது தமிழன் கண்டுபிடிச்சதுதான். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா? ஒவ்வொரு முறையும் நம்ம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா புளிப்பு, உப்பு, உவர்ப்பு, காரம், துவர்ப்பு, இனிப்புன்னு சொல்லிட்டு அறுசுவையை சேர்த்து தான் மதிய நேரங்கள்ல சாப்பிட சொன்னான். இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த அறுசுவையில இருக்கிற தாது பொருட்கள் தான் இந்த உடலை இயங்கக்கூடிய சக்தியான எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம், அதாவது சிரசே பிரதானம்னு சொன்னாங்க. அந்த தலையிலேருந்து இயக்கக்கூடிய சக்திக்கு தேவையான தாது பொருட்கள் இந்த ஆறு சுவையில தாங்க இருக்கு. இந்த ஆறு சுவையை சரியாக ஒவ்வொரு மனிதனும் தினமும் சாப்பிட்டால்தான் அவன் சரிவர இயங்கவே முடியும். இதில் ஏதாவது ஒரு புளிப்பு குறைபாடு இருந்தால் அவனுக்கு காமத்தன்மை கம்மியாக இருக்கும், இயக்க சக்தி கம்மியாக இருக்கும். கசப்புத்தன்மை தம்மி கம்மியாக இருந்தால் அவனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். இவ்வாறாக அறுசுவைகளை குறைத்து உண்ணாமல் இருந்தாலே ஆரோக்கிய வாழ்வை பெறலாம். இவ்வாறு நம்ம ஆறு சுவைகளையும் தினமும் சாப்பிட்டுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாம எண்ணப்பாடுகளால, நம்ம தினமும் சிந்திக்கிற சிந்தனைகளால, கேட்கிற செய்திகளாக, பார்க்கிற செய்திகளின் பதிவுகளாக உடல் குப்பைகள் நிறைய வந்துரும். இந்த உடல் குப்பைகளை எப்படி அகற்றன்னு கண்டுபிடிச்சதுதான் உலகின் தலை சிறந்த மருந்தான உண்ணா நோன்பு அல்லது விரதம்னு வச்சுக்கலாம். இந்த விரதம் வந்து எந்த நாள்ல கடைபிடிச்சாலும் பயன் தராது. நாள், கிழமை, நட்சத்திரம்னு சொல்றாங்க. அதாவது பூலோக ரீதியில என்று சரியாக விரதம் இருந்தால் இந்த பயன் உடலுக்கு சரியாக வரும் என்று நம் முன்னோர்கள் அறிந்து வைத்தாங்க. இதுக்கு உதாரணமா சொன்னா சஷ்டி தினத்தை சொல்லலாம். இந்த ஆறு தினங்களில் நம்ம வந்து சாப்பிடாம இருந்தா எவ்வளவு பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா அது வெறும் அபரிமிதமான சக்தியை நமக்கு தரும். இப்போ காய்ச்சல் நேரத்துல நம்மளால இயங்க முடியுமா? சரியாக முடியாது. இயக்க சக்தி கம்மியாக இருக்கும். சாப்பாடு பசிக்காது, வாய் கசக்கும். அப்போது செரிமான சக்தி ஆகாது. அப்ப நம்ம உடலில் உள்ள சக்தி அனைத்துமே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியில தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம அதிகமாக உணவு உண்ணும் போது ஒரு மந்தத்தன்மை இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இயக்க சக்தி அதிகமா இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமா இருக்காது. நம் உடல் சக்தி பூராமே செரிமான சக்தியில தான் இருக்கும். இப்படி உடல் வந்து தன்னை மூன்று பிரிவுகளாக செரிமான சக்தி, இயக்க சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தின்னு பிரிச்சுக்கிட்டு எப்ப எது தேவையோ அந்த மாதிரி சமயங்கள்ல அதிகமா வந்து சக்தியை கொடுத்து அதை இயக்க வைக்கும். இந்த விரத நேரங்கள்ல என்ன செய்யும்னா நம் உடலை சரியாக இயங்காது. நம்ம வந்து அமைதியாக ஒத்து தியான நிலைகள்ல இருப்போம். சுவாமியை நினைத்தோ அல்லது ஒரு பொருளை நினைத்தோ அல்லது அமைதியாக இருப்போம். அது மட்டும் இல்லாம இயக்க சக்தியும் கம்மியாக இருக்கும். சாப்பிடாதனால செரிமான சக்தியும் இருக்காது. இந்த மாதிரி சமயங்கள்ல உடலுக்கு முழுவதுமாக செரிமான சக்தி இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த இரண்டு சக்திகளையும் தனது இயக்கத்தை நிறுத்தி நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிக வலுவை தருகிறது.
அப்ப இந்த விரத சமயங்களில் நாம் இருக்கும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் ஏற்பட்டு நம் உடலில் உள்ள குப்பைகள் அனைத்தும் வெளியேறுகிறது. அது மட்டுமில்லாமல் அவ்வாறாக விரதங்களை நாம் கடைபிடிக்கும் போது நம் மூஞ்சில் பொலிவு, கண்ணில் தெளிவு, நல்ல ஆழ்ந்த தூக்கம், ஒரு சக்திமயமான வாழ்க்கை, ஒரு சுறுசுறுப்பு அனைத்துமே நம் உடலுக்கு கிடைக்கிறது. எண்ணத்தில் தூய்மை, உடலில் ஆரோக்கியம், சிந்தனையில் தெளிவு பிறக்கிறது. அதுதான் இந்த உண்ணா நோன்பின் சக்தி. ஒவ்வொருத்தரும் இந்த நாள் கிழமைகளை பார்த்து பூலோக ரீதியில் உண்ணா நோன்பு என்று ஒன்று இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி என்பது கண்டிப்பாக நிச்சயம். இந்த உண்ணா நோன்பை எப்படியெல்லாம் கடைபிடிக்கலாம்னா, முழுவதுமாக விரதம் இருக்கலாம். அதாவது தண்ணி கூட குடிக்காத விரதங்கள் இருக்கிறது. சிலர் என்ன செய்வாங்கன்னா பால், பழம், இயற்கையான உணவுகளை சாப்பிட்டுக்கிடுவாங்க, பழங்களை மட்டும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான கடமை, இந்த உண்ணா நோன்பை முடிக்கும் போது கண்டிப்பாக பானகம் அருந்த வேண்டும். அதாவது ஒரு புளி, மண்ட வெல்லம், சுக்கு இவை கலந்த பானகத்தை அருந்தி, ஏன்னா நாம் சாப்பிடாம இருக்கும்போது வயிற்றில் செரிமானம் ஆகக்கூடிய நொதிகள் நிறைய சுமந்திருக்கும். அதை வந்து நியூட்ரலைஸ்ட், அதாவது சாந்தப்படுத்துவதற்கான இந்த பானகம் அருந்தி தான் இந்த விரதத்தை முடிக்கணும். அவ்வாறாக நீங்க உண்ணா நோன்பு இருப்பது வாழ்க்கையில் தலை சிறந்த மருத்துவமாகவும் இது ஒவ்வொருத்தரும் கடைபிடித்து வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை பெற வேண்டும். உங்கள் கிருஷ்ணகுமார்.